சாப்பாடு வச்சு.
அரிசி.
சரி, ஓகே, பாய். பிரியா, பிரியா, அந்த பூ எடுத்தாங்க.
இப்ப கூலர் கண்டிப்பா தேவை.
தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கேன். பெரிய சட்டியாக
வந்துருச்சு. கற்பூரத்தில் வச்சியா?
கற்பூரம் மேலாப்புல வச்சிருக்கேன்.
பாஸ்போர்ட்.
ஊற்றலாமா? ஊற்றலாமா?
இந்த
இங்க பாருங்க இப்ப எல்லாரையும் சேர்த்து எடுங்க.
அங்கே பார்க்க நான் உங்க ரெண்டு பேரும் எடுக்கிறான்னு பார்த்தேன்.
வீடியோ ஆமாம், எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு பார்த்து.
நான் என்ன சொல்றேன்,
எல்லாமே நீ சொன்னதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
சரி ரெக்கார்ட் ஆனா தீரனை பாரு, அப்படியே கம்முன்னு உட்காந்து கண்ணு மட்டும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது.
அம்மா அடுப்பு குறைச்சி
இதுல என்ன விரதம் இருக்குமா?
இறங்கம்மா.
கட்டை விரதம் இருக்கிறது.
அப்பாவும் மயிலும் ஒரே கலரா?
அம்மாஸ்ரீ எடுத்துக்க முடியாது என்கிட்ட.
Soujanya எல்லாம் காணோம். என்ன ட்ரெஸ்? வீடியோவா?
தாவணி கட்டிருக்க மாதிரி
ஆ, இங்கே தான் நல்லா புகையுது.
போய் பொங்கிருக்கோம்.
அப்படின்னாலும் கொதிக்கணும்லாமோ?
ஓகே, இங்கே
ஆமா, கரெக்ட், வடிஞ்சிடும். ஆ, வரப்போகுது அம்மா.
எது அதுவா?
முத்து வந்து வரப்போகுது.
ம், முத்து குழம்பு போடு. தொண்டை சரியில்லை, நல்லா
செக் பண்ண, மைக் டெஸ்டிங்.
ஐயோ, பொங்கல் நான் தெரியும்.
பொங்குது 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 பொங்குது.
அதாண்டி பொங்க போறேன்.
கத்துங்க அருண் மச்சான்.
பொங்குச்சு.
வாங்க வாங்க, எல்லாம் லைன்ல வாங்க.
பாப்பா வாமா போடு.
வாடி வாடி செல்லம்.
பொறுமையா வரணும் உள்ள.
சௌஜித், சௌஜித், சௌஜித்.
பொறுமையா போடு, பொத்துன்னு விடாம பொறுமையா போடு.
அக்கா கிட்ட போ, அக்கட போ, அக்கட போ, அக்கட போ.
ஆ, கொஞ்சம்
சஜினி அக்கட போ,
பொத்துன்னு போடக்கூடாது. ஆ சௌஜன்யா வா,
அக்கட போ. ரெண்டு பானையில் போடணும்.
இரு இரு. ஆ போட்டியா? சந்தோஷம், வா. இதுல போட்டுட்டு போ. நீ வா, இங்கிட்டு வா, தெரியுற மாதிரி. சரி, பரவாயில்ல. ஆ பார்த்து பொறுமையா போடு.
இங்க வா, இங்க வா.
சுற்றுச்ச தெரிக்க கூடாது. இப்படி இப்படி போட்டு போ.
அப்பா குனிஞ்சு போடு.
புரியல, ஒண்ணும் பண்ணாதடா. ஆ
அடுத்து இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இல்லை, அப்படி போகணும், அப்படி போகணும்.
வெயிட் பண்ணு. அடுத்து நெக்ஸ்ட் this பானை. மச்சான் குழம்பு போடு.
ம்.
வாங்க வாங்க.
ஏய் பாபா, இங்க நில்லு. சௌஜன்யா எப்படி வந்து டக்குனு எல்லாரும் எப்படியா உழவு போடு.
சும்மா போ போ போ.
ஆ போடு. ஆ வலிக்கும்.
Finish only 3 times.
பொறுமையா பொறுமையா போடு.
Each பானை 3 times.
என்னப்பா?
பொறுமையா பொறுமையா. ஆ பாத்துடா, நீ எல்லாரும் ஒரே டைம்ல என்ன போடுறீங்க? விழுந்துறீங்கடா. ஆ போதும், போங்க. ஆ பொறுமையா போட்டு போ. ஐயோ, எப்படி திருப்பி விட்டு போறாங்க பாரு. போடு, இதுல போடு.
போங்க போங்க
நல்லா இதுல கழுவிட்டு போ. அப்போ மச்சான் நீங்க போடுங்க, நீங்க போடுங்க.
சௌரிஸை மட்டும் காண முத்து.
நான் எங்க ரஃபுட்டு எங்க விட்ட?
சௌரிஸ் அம்மாட போ, அம்மாட போ.
இங்க ராஜாராணி வீட்டுல விளையாண்டு எங்க வச்ச? அதுல தானே விளையாண்ட?
ஏய் சிந்தா போடுங்கள.
ம்.
அம்மாட போ, அம்மாட போ. சரி, ஏரியா ஏரியா, இது ஒரு அடி போ.
நீ வரணும், நம்ம ரெண்டு சேர்ந்து போடணும்.
ஒரு வாட்டி தான்டா.
சரி, அப்ப ஆனந்த் நீ போ, நான் எடுக்கிறேன்.
நீ போ, நாங்கள் எடுக்கிறோம்.
ஆ அப்புறமா எங்களை எடு, நீ போ. ஓடிட்டு தான் இருக்கா வீடியோ?
இது எப்படி? இது நான் எடுக்கல. எடு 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 எடு. ஆ எடு.
பானை பார்த்து, பானை பார்த்து போடு, பானை பார்த்து.
1XL போடு. ஒன்றில் டச் பண்ணு.
சாரிம்மா, சாரிம்மா.
ம் ம்
அப்படியே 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 அப்பா போடு.
ஹலோ, வீடியோ தான் சார். ஏதாவது அப்படியே கேட்ச்.
மறுபடியும் பொங்குது, மறுபடியும் பொங்குது.
அதுதானே உட்காந்துருக்கீங்க.
முத்து கொஞ்சம் அரிசி வச்சுக்கோ, அரணை போடணும்னாங்க.
முத்து, நான் வரேன், இங்க வா.
முத்து அரிசி வச்சுக்கோ, அரணை போடணும்னாங்க.
அவ்வளோ இருக்கு.
இதுல இல்ல.
வாங்க, அதையும் முடிச்சுக்கிறேன்.
சுடுது. ஆஹா, முத்து பிடிக்க சொல்லுங்க.
ஆ.
முத்து, அதை போய் பிடி முத்து.
ஓ, பாஸ் பண்ணிட்டு போனியா இல்ல வெள்ளம் எடுக்காம இருந்தியாமா?
ஆ?
பாஸ் பண்ணிட்டு போனியா?
பண்ணிட்டு தான் பாஸ் பண்ணிருக்கேன். இந்தாங்க இந்தாங்க, நீங்க போடுங்க. ஏய், ஓடாத, நடந்து போ. மச்சான், நீங்க வாங்க, நான் தண்ணி ஊத்துறேன் வாங்க.
சௌஜன்யா, கேட் பேக் பண்ணு.
இங்க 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 வா, you come here.
இங்க வந்து இருக்கு, அவர் வந்தாருன்னா அது போட்டுருவாரு. பாப்பா, இப்படி கூட வந்து
பாஸ்ல தான் வச்சிருக்கேன், பாஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
கூட வந்து
தண்ணி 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 தண்ணி.
இதுக்கு மேல தண்ணி எடுத்துட்டா அங்க உள்ள சோறு வேக வேணாமா? ஆ. நீ அப்பா கொஞ்சம் இல்ல, அங்க போடு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சரி, உனக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துருக்கேன்.
மீதி நான் போட்டுறேன். ஆ, போங்க.
சற்று குனிந்து போடுங்க சோசிகா, பயபக்தியோடு இருக்கணும்.
பாஸ்.
நானே அப்படியே ரெண்டு பேரும் இங்கே பாருங்க, கேமரா பாருங்க, அன்னிங்க பாருங்க. நீ அதெல்லாம் கரெக்டாக இருக்குமா? ஓகே.
அதுக்குள்ளே இதை
ம்.
எல்லாரும் கத்தணும், பொங்கலோ பொங்கல்.
எப்படி கத்தணும்?
இது பெரிய பொங்கல்.
இதுதான் தமிழர் பொங்கல், மண் வாசனை பொங்கல்.
பொங்கல்.
அப்படி
அப்படின்னு சொல்லிட்டேன்டா, சொல்லியே விட்டான். அப்படி சொல்லிவிட்டானே.
கோலத்துல பட்டுரும்.
அது பொங்கிருச்சுடா.
அதான் இல்ல, நான் இதை சொல்றேன்.
அரிசி போட்டோன்னே
பெருசு சொல்றேன்.
கொதிக்கிறது.
பெருசு சொல்றேன்.
வேகணும்ல, அதுக்காக.
கொதிக்குதுன்னா மிதக்கணுமே. நாங்க பெருசு சொல்றோம், சின்னது. பெருசுதான்டா. அதான்டா கோலம் பண்றீங்களா?
உள்ள தள்ளி வைக்கிறோம்ட்டு.
இல்ல, உள்ள தள்ளி வச்சாதான் அந்த இது பொங்கும்.
கோலம்.
ஆ, இந்த பொங்க போகுதுல.
எந்த கோலம்?
இங்க இருக்கே நான்
இரியா இரியா, நிதானமா தான் பொங்கும். மண்பானையில லேட்டா.
இவர் எங்க போனாலும் சேரோட தான் போவார்.
உட்கார மாட்டேன்.
பொங்கி வழிய போது பொங்கலா பொங்கல் கத்தணும்.
எப்படி கத்தணும்?
பொங்கலோ பொங்கல்.
எல்லாம் சொல்லுங்க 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 சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், ஆந்திரா பொங்கல், இங்க ஆந்திரா பொங்கல். இல்ல சார், உங்களை பார்த்தா ஆந்திரா பொங்கல் மாதிரி இருக்கு. இங்கே நல்லா நுர தப்பி இருக்கு.
எங்க தானே போட முடியும், அங்கிட்டு போட விழுந்துருவோம்.
கொஞ்சமா எடுத்து போடணும்.
கொஞ்சமா எடு, கொஞ்சமா எடு.
போடு, வரிசையா போட்டு.
அதுல எப்படி?
அதே கழுவ.
தண்ணி இருக்கு, இங்க வா, இங்க வா.
அதுல கழுவக்கூடாதுன்னா கழுவக்கூடாது. கொஞ்சம் தான். நீ போடு போடு போடு. என்னடா டான்ஸ் ஆடுற?
அது தெரிக்குது.
நீ குனிஞ்சு போடணும்.
நீ போடுற, தைரியமா போடுறா. ஒண்ணும் என்னம்மா?
வா வா. அடுத்து.
கண்ணாடி போட்டு உனக்கு கண் எரியுதா?
அடுத்து பாத்தியா, கௌசிகா எப்படி போடுறா பாத்தியா?
கீழ இருந்து உள்ள தைரியமா அரிசி போடு.
அடுத்து.
சௌரிஸ் போடியா?
ஏய், போடியா.
அதெல்லாம் சௌரி சூப்பராக போடுவேன்.
கொஞ்சோண்டு போடு, கொஞ்சோண்டு. தாத்தா புடிச்சுக்கிறேன் உன்னைய.
தாத்தா புடிச்சுப்பாங்க கொஞ்சமா. உள்ள போட்டுரு.
விழுந்துருச்சுடா. அரிசி உள்ள விழுந்துருச்சுடா பானைக்குள்ள விழுந்துருச்சா.
பொங்கல் டேஸ்ட் கூடிரும்.
அடுத்த ஆள் ஓடியா, அடுத்த ஆள் வா.
வேணாமா? சாப்பிடுறியா?
போலாம்ண்ணே, போங்கண்ணே போங்கண்ணே.
கேட் வாக் மாதிரி நீங்கள் போயிட்டே இருக்கலாம்.
காட்டுக்குள்ள போயிருந்த ரவிச்சந்திரன் போன மாதிரி.
இது எந்த படத்துல? அருணாச்சலத்தில் போகிற படத்தை. இந்த இடத்துல சித்திக்கு பக்கத்தில் யார் ரெண்டு பேர் நிற்கணும்?
நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டுனா ஒரு பொசிஷனா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்டூலை போட்டுக்கிங்க. உட்காரு. முதல்ல உங்களுக்கு தலை உங்களுக்கு முன்னாடி வந்துருச்சு. வரட்டும் வரட்டும், இருங்க இருங்க இருங்க. பொங்கல் என்ன ஊத்திருச்சா? நல்லா மல்ல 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 வரணும். அப்படி இல்லடா.
நீ அமர்ந்து நம்ம குச்சியை தள்ளுடா உள்ள.
புகையவே வாங்கின வெயில் குள்ளுன்னு அடிக்குது, எதையுமே பார்க்க முடியல.
நான் வேணா உட்காந்துக்கிறேன் ஜாலியா உட்காந்து கிண்டுறீங்களா?
ஆ இந்த வேகமாக கிண்ட எனக்கு.
நான் வெயில்ல நான் உட்காந்து வாங்க. ஆ அடிக்குது.
முன்னாடி
ஏன் கொஞ்சம்
போதே
கிண்டு.
ஆ ஆவோ.
சுருண்டி துணியை புடி.
என்னம்மா கோலத்தாள் சொன்னீங்க?
வா சோஷன்.
வந்துடு வந்துடு வா, பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு கூட தான் வரியா?
இருங்க, செருப்பு மட்டும்.
தூக்கிட்டு வந்து சின்ன பண்ண அதை எவ்வளோ நேரம்?
இவங்க தான் பொங்க வச்சது. இவங்க தான் சின்ன பொங்கல், இவங்க பெரிய பொங்கல் வச்சாங்க.
நான் பெரிய பொங்கல் வச்சேன், சௌசியா சின்ன பொங்கல்.
இவங்க வந்து கெஸ்ட் ரோல் பொங்க வச்சாங்க. இசிக்க இங்க பாரு,
அம்மா ரெண்டு பேரும் ஒண்ணே செய்யல.
மெதுவாவா.
ரெண்டாவது ஆளும் பில் அடிச்சிட்டாங்க. அத்தை வாங்கத்தே.
பொங்கல் தான் தை திருநாள் இதுதான், தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். அறுவடை பெருவிழா அருஞ்சுவை பெருவிழா, தமிழரின் பண்பாட்டு நன்றியின் திருவிழா. அறுவடை பெருவிழா அருஞ்சுவை பெருவிழா, தமிழரின் பண்பாட்டு நன்றியின் திருவிழா. பொங்கல் பொங்கல் தான் தை திருநாள் இதுதான், தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். இன்பம் பொங்கும் திருவிழா புன்னகை பொங்கும் திருவிழா, இதுதான் நம் தமிழர் திருவிழா. பொங்கும் திருவிழா புதுமை பொங்கும் திருவிழா, இதுதான் நம் மொழியின் திருவிழா. பழமை நீங்கவே புதுமை பிறக்கவே, பழமை நீங்கவே புதுமை பிறக்கவே, வாழ்த்து சொல்லுவோம் வாழ்த்தி பாடுவோம், வாழ்த்து சொல்லுவோம் வாழ்த்தி பாடுவோம். பொங்கல் பொங்கல் தான் தை திருநாள் இதுதான், தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். பாசம் பொங்கும் திருவிழா நேசம் பொங்கும் திருவிழா, இதுதான் நம் தமிழர் திருவிழா.
அடுத்து உடம்பு.
வெற்றி பொங்கும் திருவிழா வீரம் பொங்கும் திருவிழா, இதுதான் நம் உறவு திருவிழா.
நாடு செழிக்கவே வீடு மகிழவே, நாடு செழிக்கவே வீடு மகிழவே, வாழ்த்து சொல்லுவோம், வாழ்த்தி பாடுவோம், வாழ்த்து சொல்லுவோம், வாழ்த்தி பாடுவோம். பொங்கல் பொங்கல் தான், தை திருநாள் இதுதான், தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். அறுவடை பெருவிழா, அறுசுவை பெருவிழா, தமிழரின் பண்பாட்டு நன்றியின் திருவிழா. அறுவடை பெருவிழா, அறுசுவை பெருவிழா, தமிழரின் பண்பாட்டு நன்றியின் திருவிழா. பொங்கல் பொங்கல் தான், தை திருநாள் இதுதான், தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான், திருநாள் இதுதான், தமிழர் திருநாள் இதுதான், தமிழர் திருநாள் இதுதான். பொங்கல் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
சாமி அழுவக்கூடாது.
வீடியோ பார்க்கலாம். பார்த்து. இல்லை, பட்டாசு வச்சுருக்கேன்.
தெரிய மாட்டேங்குது அப்படியா? அதுக்கு கொஞ்சம் வளரணும்.
ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
மணி அடிச்சான். எல்லாம் கையெடுத்து சாமி கும்பிடுங்க, நல்லா படிக்கணும்னு.
கும்பிட்டு சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடுயா?
ரஜினியா, கும்பிடியா?
இரு, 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 சாமி கும்பிட தாரேன். சாமி கும்பிடு.
கொடுக்குறேன் அம்மா ஆட்டோமா.
இல்லை, இறங்கி படையலோட காட்டு. ஆமாம்.
இருங்க, வாசல் கொடுக்குறாரு.
Fan fan.
பின்னாடி அம்மா கலர்
நீங்க இங்க நில்லுங்க.
அது திறக்க கூடாதான் பகல்ல.
இதோ, இதோ, இப்படி நில்லு, இப்படி நில்லு, இப்படி நில்லு. திரும்ப திரும்ப சாமி கும்பிடுங்க பாப்பா.
எப்பவுமே சாமி கும்பிட பேக்கே திறக்க கூடாதுன்னு எங்க அம்மாவும் தான் சொன்னாங்க.
நில்லு, சாமி கும்பிடுங்க. திரும்ப திரும்ப நில்லு. ஏய் SOUJANYA, நில்லு.
நான் எங்க வினோதா கிட்ட வாஸ்து இது பண்ணி எங்க அம்மா திறக்கக்கூடாது எப்பவுமே சாமி கும்பிடுறது.
நில்லு, அக்கா பக்கத்துல நில்லு. சாமி கும்பிடுங்க.
நான் நிக்கிறேன்.
நீங்கள் அப்படியே எல்லாத்தையும்.
நீங்க நிக்கிறீங்களாங்க? அப்படியே உங்களுக்கு இருக்கிறேன்.
ம், ஆகுது.
என்ன கிட்ட வைக்கிறீங்க?